மகாசக்தி.
ஓம். சர்வலோக ஏகநாயகனாக விளங்குகின்ற பரம்பொருள் திருவருள் ஆணையின் வண்ணம் கருணை கடல் கந்தப்பெருமானின் திருவருளாலும் சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள், ஞானிகள் அனைவருடைய குருவருளாலும் யாருமே நினச்ச நேரத்தில் மூலிகை எடுக்கவும் முடியாது, அதை அந்த நேரத்தில் செய்யவும் முடியாது. எந்த ஒரு எண்ணெய் காய்ச்சல் இருக்கும் இறையருள் பஞ்சபூதத்தோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். அவ்வாறு மூலிகை எண்ணெய் தலைக்கு எண்ணெய் காய்ச்சப்படுறது. கேது என்பது முடி சம்பந்தப்பட்டமான கிரகம். சனி பகவான் என்பது எண்ணெய் சம்பந்தப்பட்டமானது. இரண்டையும் சேர்த்து நம்ம காய்ச்சி கொடுக்குறப்ப நம்ம சனி தோஷங்கள் நீங்கும். கேது பகவானுக்கு முடி, அதனால் முடி நன்றாக வளரும். கேது ஞானக்காரகன், ஞானம் நிறைய கிடைக்கும். சித்த மருத்துவ முறைப்படி சித்த மருத்துவத்துக்கு உரியவர் கேது பகவான். சித்த மருத்துவங்கள் அனைத்தையும் தரக்கூடியவர். அதில் வைப்ரேஷன் நிறைய வரணும் அப்படின்னா கேதை கும்பிட்டு தான் சித்த மருத்துவமே பண்ணணும். மூலிகை பிடுங்கணும். இந்த மூலிகை பிடுங்கினது எல்லா மூலிகையுமே சாப விமோச்சனம் பாவ விமோச்சனம் பண்ணி தான் பிடுங்கியிருக்கோம். சனி என்பது எண்ணெய் குறிக்கக்கூடியவர், மூலிகை கலந்தது. எனவே இது புத கிரகத்தை குறிக்கக்கூடியது. புத பகவான் கல்வி, ஞானம், அறிவு குறிக்கக்கூடியவர். இந்த எண்ணெயை தேய்ச்சா கல்வி, ஞானம், அறிவு அனைத்தும், மெமரி பவர் அனைத்தும் நல்லா கிடைக்கும் அப்படிங்கிறது சாத்தியக்கூறு. அதாவது ஜாதக முறைப்படி நல்ல மனதார இந்த எண்ணெய் தேய்ச்சோம் அப்படின்னா நெகட்டிவ் வைப்ரேஷன் எதுவும் வராதுங்கிறது ஊர்ஜிதமான உண்மை. நம்ம என்ன தேவையோ அது கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நல்ல மனதார வேண்டி இந்த சனி பகவானுடைய ஆகர்ஷணம் கிடைச்சினாலே நமக்கு நெகட்டிவ் தாக்கு வராமல் ஆயிரும். சனி பகவான் மைனஸாக இருக்க போய் தான் நிறைய நெகட்டிவ் வரும். அப்போ சனி பகவானுக்குரிய நிறைய இது வராமல் இருக்கும். கேது பகவான் சனி பகவான் சேர்ந்து இருக்கிறதுனால நமக்கு நல்ல ஞானம், கல்வி அனைத்துமே வரும். அதற்காக இந்த எண்ணெயை காய்ச்சிருக்கோம். மனதார வாங்கி பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சித்தர்கள் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் சிவா. திருச்சிற்றம்பலம். திருச்செந்தூர் சீரலைவாய் செந்திலாண்டவருக்கு அரோகரா. ஓம்.
இறையருளின் வண்ணம் இறையருள் திருவருள் ஆசியோடு பூதைப்பாண்டி சங்க தலைவர் கைலாஷ் அவர்கள் எண்ணெய் காய்ச்சுவதற்காக எம்பெருமானை வேண்டி, திருவண்ணாமலைஸ்வரரை வேண்டி அடுப்பை பற்ற வைத்து எண்ணெயை விட்டபோது, அந்த காலத்தில் சிவாச்சாரியார்கள் தான் ஞானிகள் முனிவர்களுக்கு அடுத்ததாக இருந்தவங்க. சிவாச்சாரியார் கையால் நம்ம எண்ணெய் காய்ச்சறதுக்கு அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றுனதுக்கு இறையருள் முன்னின்று நடத்தியதற்கு பஞ்சபூதத்திற்கும் சித்தர்கள் முனிவர்களுக்கும் இறையருளுக்கும் நன்றியை தெரிவித்து கொண்டு, இந்த எண்ணெய் அனைவருக்கும் நல்லதை செய்ய எம்பெருமானிடம் வேண்டி விண்ணப்பம் வைத்து அடுப்பு பற்ற வைத்து கொடுத்த சிவகைலாஸ் சிவாச்சாரியார் அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவா, அனைத்தும் நல்லதே நடக்க எம்பெருமானை நீயே துணையாக இருக்க வேண்டும். பூதலிங்க சுவாமி எல்கைக்குட்பட்ட இடத்தில் காய்ச்சுவதற்கு திருவருள் பாலித்த பஞ்சபூதத்திற்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இப்பொழுது மூலிகை எண்ணெய் காய்ச்சப்பட்டு அதற்கு நவகிரகங்களுக்கு உண்டான விளக்கமும் வீடியோவில் முதலில் கொடுத்திருக்கிறோம். அடுத்ததாக அந்த எண்ணெய் நன்றாக இருப்பதற்காக அடுத்ததாக கலியுகவரதன் கந்த பெருமானுக்கு செவ்வாய்க்கான கிரகம் முருகன். இந்த முருகனுக்கு பாம்பன் சுவாமிகள் அருளிய சண்முக கவசத்தை பாடி எண்ணெய்க்கு உருயேற்றும் விதமாக கலியுகவரதன் கந்தப்பெருமானின் இஷ்ட தெய்வத்தை வேண்டி விண்ணப்பம் வைத்தேன். நன்றி, வணக்கம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தென் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்றெனக்காரமுதம்மானாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம். வாழ்க கந்தனர் வானவரானினும் வீழ்க தன் புனல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீதெலாம் அரன்நாமமே சூழ்க வையகம் துயர் தீரவே, சூழ்க வையகம் துயர் தீரவே.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். ஓம் சிவா. திருச்சிற்றம்பலம்.
மூலிகைகள் எண்ணெயின் பதம் பார்க்க வேண்டும். அதிகமாக முருகிவிடக்கூடாது. அதனால் தான் அடுப்பை குறைத்து வைத்துள்ளோம்.
மேலே எடுத்துக்கிறேன். அனைவரும் இந்த எண்ணெயை வாங்கி பயன்படுத்தி முடி உதிர்வதையும் இளநரை நரைப்பதையும் கட்டுப்படுத்தும். தலை பாரம் அனைத்து தொல்லைகளும் நீங்கவும் இதில் மூலிகை சேர்க்கப்பட்டுள்ளன. அனைவரும் பெற்று பூஜிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். மருத்துவர் செல்வமணி. வேல் முருகனுக்கு அரோகரா, பழனி தண்டாயுதபாணி கரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, திரு ஆவினன்குடி முருகனுக்கு அரோகரா, திரு ஏரக முருகனுக்கு அரோகரா, ஓம் வள்ளி தேவசேனாபதி சுப்பிரமணிய சுவாமி கரோகரா, திருச்சீரலைவாய் செந்திலாண்டவர் பெருமானுக்கு அரோகரா. நம் முயற்சியால் திருவருள் கருணையோடு சித்தர முனிவர்கள் ஆசியோடும் தலைமுடிக்காக எண்ணெய் காய்ச்சப்பட்டது. அந்த தலையில் உள்ள பாரம் இறங்குறதுக்கும் மூலிகை அதில் போட்டிருக்கோம். இளநரை அனைத்தும் சரியாவதற்கு, அனைத்து தலை பிரச்சனைகள் அனைத்தும் சரியாவதற்காக இந்த மூலிகை எண்ணெய் காய்ச்சப்பட்டது. அந்த எண்ணெய் இறைவனிடம் வைத்து அனைத்து அடியார்களும் தடவுனா உடனே உங்களுக்கு தலையில் உள்ள பிரச்சனை எல்லாம் சரியாகுங்கிறதுக்காக இறைவனை வேண்டி விண்ணப்பம் வைத்து பாம்பன் சுவாமிகள் அருளிய சண்முக கவசம் மந்திரத்தை ஓதி எண்ணெய்க்கு பூஜை நடைபெறுகிறது. எம்பெருமான் திருக்கருணையினால் பாம்பன் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. அண்டமாயவனியாகி அரியுனா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளது தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான தென்திரள் சரவணத்தான் தினமும் சிரசை காக்க ஆதியாம் கையிலை செல்வன நினைச்சை தன்னை காக்க தாதவிழ் கடப்பந்தாரண்டானிரு நுதலை காக்க சோதியா தனியை ஈசன் துய்சில விழியை காக்க நாதனா கார்த்திகேயன் ஆசியை நயந்து காக்க இரு செவிகளையும் செவ்வே இயல்புடன் காக்க வாயை முருகவள் காக்க நாப்பள் முழுதுணர் குமரன் காக்க துரிசரு கருப்பையா துந்தன துணைமன் காக்க திருவுடல் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க ஈசனா வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க தேசுரு தோல்விழாவும் திருமகள் மருகன் காக்க ஆசிலா மார்பயிராயுதம் காக்க எந்த நேசிலா முழங்கை தன்னை எழில் குறிஞ்சி கோன் காக்க உறுதியாய் முன்கை தன்னையும் மயிலத மதலை காக்க தருகனன்றேரிடவையன் கைத்தலத்தை மாமுருகன் காக்க புறங்கையை காக்க பொறிகர விரல்கள் பத்தும் பிறங்குமா மருகன் காக்க பின்முதுகை செய் காக்க உன்னிறை வயிற்றை மங்கை ஊதியோன் காக்க வம்பு தோல் நிமி சுரேசனுந்தி சுழியினை காக்க குய்ய நாணியை அங்கி கௌரி நந்தனன் காக்க பீஜ ஆணியை கந்தன் காக்க அருமுகன் குதத்தை காக்க எஞ்சிடாதிடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க அஞ்சகணம் ஓர் இரண்டு மரமகள் காக்க காக்க விஞ்சிடு ஒரு காங்கேய பிளரடி தொடையை காக்க செஞ்சரணே சகாசம் திமிருமா தொடையை காக்க ஏரகத்தேவன் எந்த பெருமுழங்காலும் காக்க சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வைத்தே காக்க நேருடை படரிரண்டும் நிகழ்வதன் கிரியன் காக்க சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க ஐயொரு மலையன் பாத தமர்பத்து விரலும் காக்க பையொரு பழனி நாதபரன் நகம் காலை காக்க மெய்யுழல் முழுதுமாதி விமல சண்முகவன் காக்க தெய்வநாயக விசாகன் தினமும் நெஞ்சை காக்க ஒளியல உரத்த சத்த தொடுவரு பூத பிரேதம் பலிகொள் ராக்கத பேய் பலகண தேவையானாலும் கிளி உடையனை மேல் காக்க கெடுபரரு செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் மறுத்திடாதையில் வேல் காக்க ஓங்கிய சிற்றமே கொண்டு உமணியில் வேல் சூளங்கள் தாண்டிய தண்டம் மெகதம் தடிபரசு ஈட்டியா பாங்குடை ஆயுதங்கள் பகைவரின் மேலே வச்சு தீங்கு செய்யாமல் என்னை திருக்கை வேல் காக்க காக்க அவ்வியம் உலர்வோனுன்போ அசடர்பே அரக்கர் உள்ள தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் நினைம கட்ட கம்மிய வருவாராய சராசரமெல்லாம் புறக்கும் கவ்வுடை சூரச்சந்தன் கையில் கேட்க காக்க கடுவிட பாந்தல் சிங்கம் கரடினா ஒளிமயானை கொடிய கோன் நாய் குரங்கு கோலமா சாலஞ்சம்பு நடையுடையதனாலேனும் நானிடரே மட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க சாணவி முனைவேல் காக்க நகரமே போல் களி ஞானவேல் காக்க வம்பு சிகரிதேல் நண்டு காலி செய்ய நேரு ஆளப்பல் நகமுடை ஓந்தி பூரான் நலிவண்டு புலியின் பூச்சி உகமிசை இவையா எக்கோர் ஊரில்லாது ஐவேல் காக்க சலத்திலும் மெய்நேறு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் ஜலத்திலும் தான் நெடுந்துய தரக்கே உள்ள குணத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாத வேலை பலத்துடன் இருந்து காக்க பாவகை கூர்வேல் காக்க யமலியன் பரிய கைவேல் நவகிரக கோள் காக்க சுமவிலி நோய்கள் தந்த துளையா கிராண ரோகம் திமிர்கள் வாதம் சோகை சிரமடி கர்ண ரோகம் எமையணுகாமலே பொன்னர் உயன் செய்ய வேல் காக்க தமருகத்தடி போல் நைக்கும் தலையிடி கண்டமாலை குமருவை புருதி குன்மம் குடல் வலி இலை காசம் நிமிருணாதிருத்துமெட்டை நீர்பிற மேகம் எல்லாம் எமையடையாமலே குன்று எரிந்தவன் கைவேல் காக்க இணக்கமில்லாத பித்த தெய்வமா சுரங்கள் கைகால் உனக்கவே குறைக்கும் குன்மம் மூலவன் தீமந்தம் சனத்திலே
கொள்ளும் தண்ணி சாலமன் கரையும் இந்த
பிணி குளமெனையாளாமல் பெருஞ்சத்தி வடிவில் காக்க தவணமரோக வாதம் சைத்தியமரோசகமே துவரவை மெய்யும் மூல தோடுழைப்பு விற்று விக்கலபதிசை
பேதி சீல் அண்டவாதங்கள் சூழ்
எவையும் என்னிடத்தை இல்லாமல் எம்பிரான் இனிமேல் காக்க நமைப்புற கிரந்தி வீக்கம் நனகிடு பாண்டு சோபம் அமைத்திடு கருமை வெம்மை யாகுபல் தொழுநோய் கட்களைமைக்குமா
ஒரு வழி போட்டெழுபுடை வகந்தராது
இவை பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க பல்லது கடித்து மீசை படபடவென்றே துடிக்க கல்லினோ வழிய நெஞ்சம் காட்டிய உருட்டி நோக்கி எல்லையில் கரியமேனியமவடவரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க மண்ணிலும் மரத்தின் மீதும் மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்தி மீதும் விண்ணிலும்
பிணத்தினுள்ளும் வேறு எந்த இடத்தும் என்னை நன்னி
தருள சஷ்டிநாதன் வேல் காக்க காக்க அகரமே போல் சூழேந்தோம் நரும்புயன் வேல் முன் காக்க அகரமே முதலாம் மீரா ரம்பகன் வேல் பெண் காக்க சகரமோடாலும்
மானே தன் கை வேல் நடுவில் காக்க சிகரி மேல்
தேவமோலி திகழை வேல் கீழ்மேல் காக்க ரஞ்சித மொழி தேவான் நாயகர் வள்ளி பங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திடமுடன் காக்க கங்கி மிஞ்சிடு திசையில் ஞான வீரன் வேல் காக்க தெற்கில் எஞ்சிட கதிர்காமத்தோ நிகழுடை கரவேல் காக்க நகரமே போல் காளிங்கன் நல்லுடல் நெளிய நின்று தகரமதன செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழனை
நிறுதி திக்கில் நிலை பெற காக்க
மேற்கு நிகழையில் காக்க வாயுவினில் குகன் கதிர்வேல் காக்க வடதிசை தன்னில் ஈசன் மகனருள் திருவேல் காக்க விடையுடை ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க நடக்கையில்
இருக்கும் ஞான்று நமிகையில் நிமிர்கையில் கீழ்
கிடக்கையில் தூங்கும் ஞான்றும் கிரி துள துள வேல் காக்க இழந்து போகாத வாழ்வு ஈய முத்தையனார் கைவேல் வழங்கும் நல் ஊனும் போதும் ஆள் விளையாட்டின் போது பழஞ்சுரர் போற்றும்
பணிந்து நஞ்சடக்கும் போதும் செழுங்குணத்தோடே
காக்க திடமுடன் மயிலும் காக்க இளமையில் வாலிபத்தில் நேரிட்டு வயோதிகத்தில் வளரரு முகச்சிவந்தான் வந்தனை காக்க காக்க ஒளியலே
காலை முன்னில் ஓம் சிவசாமி காக்க தெளிநடு
பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க இறகுடை கோழி தோகை கிரை முன்றாவில் காக்க திரளுடை சூர்பகத்தே திரள் விட்டாவில் காக்க நரவுதே
தாழ்சிலம்பல் நடுநிசி தன்னில் காக்க மறைதொழு
குலகனன் கோன் மாறாது காக்க காக்க இனமென தொண்டரோட்டும் இனக்கிடம் கட்டி காக்க தனிமையில் கூட்டம் தன்னில் சரவண பவனா காக்க
நரகனுபூதி சொன்ன நாதர் கொங்காக்க இத்தை கனிவொடு
சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தேன் நரகனுபூதி சொன்ன
நாதர் கோன் காக்க இத்தை கனிவொடு
சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தேன். இதில் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமி என்ன சொல்கிறாருன்னா, இன்னைக்கு கொரோனா வந்திருக்குன்னு சொல்கிறாங்க, தனிமையில் இருக்கணும். அந்த காலத்தில் முருகனை நேராக பார்த்தவர் இந்த காலத்தில் இந்த காலகட்டத்தில் கலியுகத்தில் முருகனை நேராக பார்த்த ஒரே ஒரு தெய்வம்னா பாம்பன் சுவாமிகள் தான். அந்த மகான் என்ன சொல்றாரு, இனமன தொண்டோரோடும் இணைக்கிடும் செட்டி காக்க தனிமையில் கூட்டம் தன்னில் சரவண பவனார் காக்கன்னு சொல்றாரு. அப்பயே தனிமையில் இருந்தாலும் கூட்டத்தில் இருந்தாலும் சரவண பவனார் தான் காக்கணும் அப்படின்னு. அதனால இறைவனை மனதார வேண்டி அனைவருக்கும் அனைத்து நோய்களும் வராமல் இருக்க எம்பெருமான் பாம்பன் சுவாமிகளை வேண்டி குருவருளை வேண்டி திருவருளுக்கு நன்றி. ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி தண்டாயுதபாணிக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, திரு ஆவினன்குடி முருகனுக்கு அரோகரா, திரு ஏரக முருகனுக்கு அரோகரா. ஓம் செந்திலாண்டவ பெருமானுக்கு அரோகரா. ஓம்.